பாலஸ்தீன்ல இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் லெபனான். ஸோ லெபனான்ல பார்த்தீங்க அப்படின்னா வெட்னஸ்டே காலையில், அதாவது புதன்கிழமை காலையில் கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பேஜர்கள் வெடித்து பன்னெண்டு பேர்கிட்ட வந்து உயிரிழந்திருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வந்து இறந்து போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பேஜர்களை யார் கொடுத்தா அப்படின்றதும், இந்த பேஜர் வெடிப்புக்கு யார் காரணமோ அவங்கள கண்டிப்பாக நாங்கள் பழி வாங்குவோம் அப்படின்ற மாதிரி பாலஸ்தீன் சொல்லியிருக்கு. அண்ட் பை the வே, இந்த பேஜர்களை ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஒருவேளை ரஷ்யாவுக்கும் இந்த வெடி விபத்துக்கும் காரணம் இருக்குமா, இல்லை இதுக்கு Israel தான் காரணமா, லெபனானுக்கும் பாலஸ்தீனுக்கும் என்ன சம்பந்தம், ஒட்டு மொத்தமா இந்த பேஜர் வெடிப்புகளுக்கு வெடிப்புக்கு இவங்க தான் காரணமா அப்படின்ற மாதிரியான நிறைய கேள்விகள் இந்த பேஜர் வெடிப்பு நடந்ததுக்கு அப்புறம் இருக்கு. ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome மக்களே. நான் உங்கள் கீர்த்திகா தான் பேசிட்டு இருக்கேன். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்றது வந்து உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். Before we going into the video, இந்த மாதிரியான நிறைய கண்டென்ட்கள் டென் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக Keerthyettiappan அப்படின்ற என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழுசாக இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணி பாருங்க. ஆக்சுவலி புதன்கிழமை காலையில லெபனான் அப்படின்ற இடத்துல ஒன்பது பேஜர்கள் வந்து வெடிக்கப்பட்டிருக்கு. அங்க இருந்த பன்னெண்டு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. மேலும் நிறைய பேர் வந்து இதுல உயிரிழந்திருக்க கூடும் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லப்படுது. இந்த பேஜருக்கும் Israel உக்கும் பாலஸ்தீனுக்கும் ரஷ்யாவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றது தான் இந்த வீடியோ உங்களுக்கு முழுசா சொல்ல போகுது. ஆரம்ப காலகட்டத்துல Israel அப்படின்ற ஒரு தனி நாடு கிடையவே கிடையாது. அப்போ அங்கிருந்த மக்கள்லாம் எங்க இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாலஸ்தீன் நாட்டுல தான் Israel ல இப்போ வாழ்ந்துட்டு இருக்க மக்கள்லாம் ஒரு காலத்துல வாழ்ந்துட்டு இருந்தாங்க. பாலஸ்தீன்ல இரண்டாம் உலக போறப்போ அங்கிருந்து புலம் பெயர்ந்தவர்கள் ஒரு ஜாதி ஒரு ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து அங்கிருந்து புலம் பெயர்ந்திருக்காங்க. ஜியோனிஸ்ட்கள் அப்படின்றதான் அவங்களை குறிப்பிடுவாங்க. இந்த பர்டிகுலர் கம்யூனிட்டி பீப்புள்ஸ் தான் வந்து பாலஸ்தீன்ல இருந்து புலம்பெயர்ந்திருக்காங்க. அப்படி அவங்க புலம்பெயர்ந்த இடம் தான் Israel அப்படின்னு அழைக்கப்படுது. அது இப்போ ஒரு தனி நாடா இருக்கு. அதுக்கு அவ்வளோ ஆதிக்கமும் இருக்கு. அங்க இருக்க மக்கள் இப்போ பாலஸ்தீனை வந்து ஆக்கிரமிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ நம்ம கேள்விப்பட்டிருந்த கொஞ்சம் காலங்களா கேள்விப்பட்டிருக்க Israel மற்றும் பாலஸ்தீனுக்கான அந்த போருக்கான முக்கிய காரணம் Israel பாலஸ்தீனை ஆக்கிரமிக்கணும் அப்படின்னு நினைச்சது. Israel பாலஸ்தீனுக்குள்ள மெயினா எதனால பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா Israel பாலஸ்தீனை ஆக்கிரமிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இதுக்கு காரணம். முதல்ல மறைமுகமா இரண்டு பேரும் தாக்குதலை நடத்திட்டு வந்திருக்காங்க. அப்போ இஸ் பாலஸ்தீன்ல இருக்க பல விடுதலை குழுக்கள்ல ஒன்றான ஹமாஸ் அப்படின்றவங்க பாத்தீங்கன்னா வந்து Israel ஐ தாக்கியிருக்காங்க. அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அந்த தாக்குதல்ல ஆயிரத்திற்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்து போயிருக்காங்க. அண்ட் அதோட சடலங்கள் வந்து மீட்கப்படாததுனால அஃபீஷியலா இவ்வளோ பேர் தான் இறந்தாங்க அப்படின்றது வந்து தகவல்கள் சொல்லப்படலை. இதுக்கப்புறம் தான் Israel நாங்கள் பாலஸ்தீன் மேலே போர் தொடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி Israel உக்கும் பாலஸ்தீனுக்கும் அங்கிருந்து தான் போர் ஆரம்பிச்சிருக்கு. இந்த அனௌன்ஸ்மெண்ட்க்கு அப்புறம் Israel பாலஸ்தீன் மேலே தாக்குதல் நடத்துறாங்க. அந்த தாக்குதல்ல நாற்பத்தி ஓராயிரம் அப்பாவி மக்கள் எல்லாருமே உயிரிழந்து போறாங்க. அதனால லட்சக்கணக்கானோர் அங்கிருந்து புலம்பெயர்ந்து போறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்க பசி, பட்னி அண்ட் சுகாதார பாதிப்புனாலையும் அங்கிருந்து மக்கள் பல இடங்களுக்கு புலம்பெயர்ந்து போயிட்டு இருக்காங்க பாலஸ்தீன்ல இருந்து. பாலஸ்தீன் அப்படின்றது ஒரு முஸ்லீம் நாடு, ஒரு இஸ்லாமிய நாடு. ஒரு இஸ்லாமிய நாடை அட்டாக் பண்ண உடனே மற்ற இஸ்லாமிய நாடுகள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுல மெயினாக தான் லெபனான். லெபனான் பார்த்தீங்க அப்படின்னா அங்க இருக்க ஒரு விடுதலை குழுக்களில் ஒன்றானதான் எபுல்லா, ஹெல்புல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பு. இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் பாலஸ்தீன் தாக்குதலுக்கு அப்புறம் Israel ஐ தாக்குதல் ப நடத்துறாங்க. இவங்களுக்கு ஹமாஸ் குழு வந்து அட்டாக் பண்றது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. பட் ஹெல்புல்லா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழு பார்த்தீங்க அப்படின்னா ஹமாஸோட செம்ம பவர்ஃபுல். அவங்கள அட்டாக் பண்றது வந்து Israel உக்கு அவ்வளோ ஈஸியான காரணமும் இல்லை. அண்ட் டைரக்டாக வந்து பாலஸ்தீனை நாங்கள் போர் தொடுக்கிறோம்னு சொன்ன மாதிரி Israel ஆல் கண்டிப்பாக லெபனான் மேலே நாங்கள் போர் தொடுக்கிறோம்னு சொல்ல முடியாது. Because லெபனானை தொட்டா ரஷ்யா கண்டிப்பாக இந்த போருக்குள்ள வரும். ரஷ்யா இந்த போருக்குள்ள வந்தால் Israel அடையாளமே இல்லாத அளவுக்கு அழிஞ்சிடும் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் அஃபீஷியலாக லெபனான் மேலே இவங்க போர் தொடுக்கலை அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் இந்த ஒரு விஷயத்தினால இந்த பேஜர் வெடிப்புக்கும் Israel உக்கும் காரணம் இருக்குமோ அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்கள் வந்து இருக்கு. ஒருவேளை Israel தான் இதுக்கு காரணமா அப்படின்னு இருந்தாலும் கண்டிப்பா Israel தான் அங்க காரணம் அப்படின்ற மாதிரியும் நிறைய தகவல்கள் வந்து வெளிவந்துட்டு இருக்கு. லெபனானை தாக்கணும் அப்படின்ட்டு வந்து சொன்னா லெபனான் எல்புல்லா லெபனானோட எல்புல்லா அப்படின்ற வந்து குழு பார்த்தீங்க அப்படின்னா Israel தாக்குதல் நடத்தும் போது அங்கே உள்ள ஒரு ஐயர் அஃபீஷியல், அதாவது Israel பாதுகாப்பு படையோட ஒரு ஐயர் அஃபீஷியலை வந்து கொன்றிருக்காங்க. இவர் மேல தாக்குதல் நடத்துனதுக்கு அப்புறம் தான் லெபனானை நாங்கள் தாக்குவோம் அப்படின்ற மாதிரி Israel ரொம்ப தீவிரமா இதில் இறங்க ஆரம்பிச்சாங்க. அந்த தாக்குதல் நடந்த சில மணி நேரங்கள்ல தான் இந்த பேஜர் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இதனாலையும் Israel உக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்குமா அப்படின்னும் பேசப்படுது. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Israel டெக்னாலஜில பயங்கரமான ஒரு ஆக்டிவ் மே மேபி புலின்னு சொல்லுவாங்களே, டெக்னாலஜி என்ன அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஆள் தான் வந்து ஒரு நாடு தான் வந்து Israel. அவங்களால எந்த நெட்ஒர்க்ல இருந்தும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை ஈஸியாக இவங்களால கொண்டு வர முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் இந்த பேஜர் உள்ள வந்திருக்கு. பேஜர்ல இருந்து எந்த ஒரு இன்ஃபர்மேஷனையும் யாராலையும் திருடவும் முடியாதான். அதனால தான் இந்த பேஜரை வந்து யூஸ் பண்ணியிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த பேஜர்ல மூணு கிராம் அளவுக்கு வெடிபொருட்கள் வந்து இருந்திருக்கு. இந்த பேஜரை ரஷ்யால இருந்து தான் வந்து இறக்குமதி பண்ணியிருக்காங்கோ அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. ஸோ இதுக்கும் Israel உக்கும் சம்மந்தம் இருக்குமா அப்படின்ற நிறைய அப்டேட்கள் அண்ட் இந்த போர் பற்றியான அப்டேட்கள், இந்த மாதிரியான நிறைய இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களும் நிறைய என்டர்டெயின்மெண்டான விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம Keerthyettiappan அப்படின்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கீர்த்திகா. பாபாய். நன்றி, வணக்கம் மக்களே.